ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எல்லாருமே இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப கொடூரமாக நடந்துட்டு இருக்காங்க ரஞ்சிதா. அதுக்கு காரணம் அவளுடைய கேவலமான வேலை தான். இவங்க ரெண்டு பேரும் பண்ண கேவலமான வேலை எல்லாத்தையுமே நம்ம மல்லி இருந்துட்டு பார்த்தாங்க. ஆனால் இந்த வேலையை வந்து இவங்க தான் செஞ்சாங்கன்னு கையும் குளமாக மாட்டி விடணும் அப்படின்றதுக்காக அவங்க ஒரு பயங்கரமான பிளான் பண்ணுறாங்க. அது என்னன்னா, விஜயை பார்க்கறதுக்காக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காலையிலே வராங்க. இப்போ வந்து விஜயோட பர்த்டே அப்படின்றதுனால அவங்க அக்கா தான் எல்லாத்தையுமே சாப்பாடெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க பேரில் கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க. அப்போ எல்லாரும் முன்னாடியும் வாங்க வாங்க வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து மல்லி இருந்துட்டு வராங்க. வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் மச்சான் இவன் யாரா இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்க, ஆனால் விஜய் அமைதியாகவே இருக்காரு, என்ன சொல்றதுன்னு தெரியாம. அதுக்கப்புறம் இந்த வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு, அங்கிள் இவங்க தான் என்னுடைய மல்லியம்மா, என்னோட அம்மா உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஓஹோ திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சுல, நான் எனக்கு தெரியல, சாரிடா மச்சானதும் உங்க மனைவி ரொம்ப அழகா இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இது பேசிட்டு இருக்காங்க. உடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்னதாக ஒரு பூரிப்பு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த நம்ம ரஞ்சிதாக்கு ஒரே கடுப்பு. சரி அவளை விட்டுருங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன நடக்குதுன்னா, நீ என்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்படியாங்க சாப்பாடு இன்னைக்கு நான் ரெடி பண்ணல, இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, உங்களுடைய பிறந்த நாள் அப்படின்றதுனால எல்லாத்தையும் பார்த்து பார்த்து உங்கள் அக்காவே ரெடி பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போதான் உங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது, மல்லி தான் செஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு அவளை மாட்டி விடணும் அப்படின்ட்டு எல்லா சாப்பாட்லையும் உப்பையும் மிளகாத்தூளையும் கலந்து விட்டா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும். அதனால அவங்க ரெண்டு பேரும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஏக்கா இப்படி சொல்ற, கேக் வெட்டினதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணுமே, ஏன்னா இவங்கெல்லாம் முக்கியமான வேலை இருக்கு, வெளில போக போறாங்க, அதனால இப்போவே கேக் வெட்டிட்டு இவங்களுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்து இவங்களை அமுச்சு விட்டுடலாம், நைட்டு தான் பார்ட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, உடனே இல்லை தம்பி வேண்டாம் தம்பி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிங்கிறாங்க. என்னக்கா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை தட்டி விட்டு எல்லாரும் போய் சாப்பிடலாம் அப்படின்னு உட்காராங்க. ஐயோ வாசனை கம கமன்னு வருதே, அக்கா உனக்கு இவ்வளோ அழகா சமைக்க வருமா, பரவாயில்லக்கா பரவாயில்ல ரொம்ப தேடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஜய் வந்துட்டு சொல்ல, ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல தம்பி, கையும் ஒன்றில் காலும் ஒன்றில் அவசரத்தில் செஞ்சேன்னா அதனால நல்லா இருக்கா என்னன்னு தெரியல, அதனால கொட்டிடலாம் கூட வேற செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா நீ செஞ்ச சமையல இன்னைக்கு கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டே ஆகணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அவங்களும் அதுக்காக தான் வந்திருக்காங்க. எப்போவுமே நாங்கள் ஹோட்டல் சாப்பாடே சாப்பிட்ருக்கோமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டு சாப்பாடு இன்னைக்கு ஒரு நாளைக்காச்சும் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு டைம் கிடைச்சிருக்கு, நாங்கள் வந்து உனக்கு கண்டிப்பாக நன்றி கடன் பட்டிருக்கோம் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எல்லாரும் சாப்பாடு எடுத்து வாயில் வைக்கிறாங்க. ஒரே உப்பு, அதுவும் இல்லாமல் ஒரு சில சாப்பாடு காரம் தாங்க முடியல, அப்படியே எல்லா மண்டைக்கும் தலை காரம் ஏற குப்பு குப்பு குப்புன்னு எல்லாம் இருமிங்கிறாங்க. அடி பாவிகளா ஏன்டி இப்படிலாம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போதான் எல்லா உண்மையும் தெரிய வருது.
இது எல்லாத்தையும் மல்லி வந்து பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மல்லி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்ல அவங்களுக்கு ஒரு அசிங்கமாக போயிருது. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டின்கிறாரு இந்த விஜய். அதை பார்த்த ரஞ்சிதா இருந்துக்கிட்டு இவளால் எங்களவா திட்டுற, உனக்கு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கத்தி எடுத்துன்னு வந்து அவ கழுத்துல வச்சிடுறாங்க. என்ன உன்னால தானே எனக்கு எல்லா இதுவும் கெட்ட போயிடும், நீ என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சு அன்னைக்கே என்னோட சுதந்திரம் போச்சு, உன்னாலதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காரு. இப்போ வந்து உன்னை கழுத்துல கத்தியை வச்சு அறுத்து விட்டாதான் எனக்கு சந்தோஷமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சொல்லிட்டு இருக்க எல்லாருமே ஒரே காமெடியாகவும் ஒரே ஒரு சீரியஸ்னஸாகவும் இருக்கு. ஐயோ இதுக்கப்புறம் நம்மளை தவிர வேற யாரும் இந்த செடியை பார்க்க மாட்டாங்களே, யார் இதை காப்பாற்ற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரோஜா பூ செடியும் சேஃப், இவங்களும் சேஃப். அதுக்கப்புறம் நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடக்குதுன்னு பாக்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு அசிங்கமான பங்கமான விஷயத்த இந்த ரஞ்சிதா பண்ணி.